Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். வள்ளல் பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஏற்பாட்டில் வள்ளல் பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் பள்ளி, கல்லூரிகளில் பணிபுரியும் சிறந்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், கல்லூரி முதல்வர் என 2025ஆம் ஆண்டிற்கான ஆளுமை விருதுகள் வழங்கப்பட்டது. ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியும் பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவருமான ஜஸ்டிஸ் பொன். கலையரசன் தலைமையில் நடைபெற்றது. அறக்கட்டளையின் செயலாளர் எம். சாம்பசிவம், கல்வித்துறை ஆலோசகர் கே. மின்ராஜ், தொழில்நுட்ப ஆலோசகர் கே. ஜெகநாதன், இயக்குனர் எம். அருளரசு, கல்லூரியின் முதல்வர் டி. இளந்தமிழன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வள்ளல் பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவர் பொன். கலையரசன் அவர்கள் மாணவர்களிடையே உரையாற்றினார். நாங்கள் பயிலும் காலத்தில் ஆசிரியர்கள் அன்பும் பரிவும் கலந்த பாடங்களையும் சேர்த்து ஊட்டினர். ஆசிரியர் வருகை எதிர்பார்த்து வகுப்பறையில் இருப்போம். எந்த கடினமான பாடங்களின் தேர்வுகளையும் தைரியமாக எதிர்கொள்ள ஆசிரியர்களுடனான நல்லுறவு கை கொடுத்தது. அப்போது பாடச்சுமை குறைவான காரணத்தினால் அது சாத்தியமாயிற்று. ஆனால் தற்போது உள்ள காலத்திற்கு ஏற்றவாறு பாடத்திட்டங்கள் சுமையுடன் மாணவர்களுக்கு மட்டுமின்றி ஆசிரியர்களுக்கும் அதிகப்படியாக இருப்பதால் அவர்களது அன்றாட செயல்பாடுகள் இயந்திரமயமாகிவிட்டது. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் ஆசிரியர்கள் பொறுமை காத்து மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் காண உழைக்கிறார்கள். இதுபோன்ற ஆசிரியர்களின் சேவை மதிப்புமிக்கது என்று அவர் கூறினார்.